சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது,
அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது,
அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
நீதி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா?
கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
கோடி ஜன்மம் நான் எடுப்பேன்,
கோடி ஜன்மம் நான் எடுப்பேன் குருநாதன் அருள் இருந்தால்.
உனக்குன்றே உனக்காக என்னை ஆக்குவேன்,
உனக்குன்றே உனக்காக என்னை ஆக்குவேன்.
நினைக்காத துன்பமும் பல என்னை வந்து சேரும்போது,
நினைக்காத துன்பமும் பல என்னை வந்து சேரும்போது,
நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும்போது,
நினைக்காத துன்பமும் பல என்னை வந்து சேரும்போது,
உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
நங்கூரம் போல் குருநாதன் கடைவிழி இருக்க,
நங்கூரம் போல் குருநாதன் கடைவிழி இருக்க,
சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா?
சம்சார புயல் கண்டு மனமஞ்சுமா?
நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் உன்னடியில் வைத்தேன்,
நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் உன்னடியில் வைத்தேன்.
விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா? ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர,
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 ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.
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 சத்குரு சரணாரவிந்த கி
ஜெய்.
நடன குழந்தை ஆடிய அத்தனை குழந்தைங்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இவங்க எல்லாருமே சங்கரர் அருள் பெற்று வாழ்க்கையில் இன்னும் மேல் மேலும் உயர்ந்து இவங்கள் கலாமணிகளாக நடனத்தில் சிறந்து விளங்கி பல்வேறு விருதுகளையும் பெற்று கலைக்கு தொண்டாற்றி வாழ ஆதிசங்கரரையும் பெரியவாவையும் போற்றி வணங்கி குழந்தைகளுக்கு எங்களுடைய அருளாசிகளை வழங்குகின்றோம். மிக்க நன்றி. இன்று காலை முதல் இன்று இரவு வரை பொறுமையாக அனைத்து நிகழ்ச்சியையும் கண்டுகளித்த காவேரிப்பட்டினம் நகரம் பக்த கோடிகள் அனைவருக்கும் மீண்டும் நாளை காலை ஆறு மணி முதல் யாகசாலை நிகழ்ச்சியிலிருந்து கும்பாபிஷேக நிகழ்ச்சிகள் அனைத்தும் தொடங்க இருக்கின்றன. எனவே மீண்டும் காலை ஆறு மணிக்கு பகவத் பாகவத் அருள் பெற அன்போடு அழைக்கின்றோம். நன்றி. அனைவரும் சிற்று.